வணக்கம், இது உங்கள் Breeze News.
Pudukkottai பழைய அரசு மருத்துவமனை வளாகத்துல இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை சார்பில் ஒன்பதாவது தேசிய சித்த மருத்துவ தினம் கொண்டாடப்பட்டது. இந்த சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு அங்க சித்த மருத்துவ கண்காட்சியும் மருத்துவ முகாமும் நடந்துச்சு. இதுல புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில் மற்றும் சித்த மருத்துவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சித்த மருத்துவ முகாமை தொடங்கி வச்சாங்க. மேலும் அங்கு நடைபெற்ற சித்த மருத்துவ கண்காட்சியில் வல்லாரை செடி, முருங்கை செடி, பொன்னாங்கண்ணி செடி, முடக்கத்தான், நிலவேம்பு, வெற்றிலை செடி, மிளகு செடி, கற்றாழை, பசலைக்கீரை, கருந்துளசி, மந்தாரை, நீர்நொச்சி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகை செடி காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இதுல பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்காட்சியில் வைக்கப்பட்ட மூலிகை செடிகளை ஆர்வத்துடன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது மட்டுமல்லாம சித்த மருத்துவம் குறித்து அங்குள்ள மருத்துவர்களிடமும் கேட்டு அறிந்து கொண்டாங்க. மேலும் அங்கு நடைபெற்ற சித்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு பயனடைஞ்சாங்க.
கோவிடோட எஃபெக்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் இந்த கபசுர குடிநீர் தான். அதோட ரிசர்ச்சும் பண்ணி.